بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹின் மாபெரும் கிருபையால் அல்லாஹுடைய மாளிகையிலே இந்த நேரத்திலே நாம் அனைவரும் அல்லாஹுடைய மார்க்கத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய அம்சங்களை படித்து பயன்பெற வேண்டும், எம் வாழ்வில் அதனை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே நாம் எவற்றை படித்தோமோ கேட்டோமோ அவைகளை எம் வாழ்வில் செயல்படுத்துவதற்கும் மற்ற மனிதர்களுக்கு அதனை நல்ல முறையில் எத்தி வைப்பதற்கும் அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹூ தாலா நாம் இந்த உலகில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காக எமக்கு நிறைய அருட்கொடைகளை பாக்கியங்களை தந்திருக்கிறான். அந்த வகையில் அல்லாஹூ தாலா மனிதனுக்கு வழங்கக்கூடிய மிகச்சிறந்த ஓர் அருட்கொடை, மிகச்சிறந்த ஒரு பாக்கியம்தான் குழந்தை பாக்கியமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹுடைய அருட்கொடை என்பதை அல்லாஹூ தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே எங்களுக்கு ஞாபகமூட்டுகிறான். சூரத்து ஷூராவுடைய 49, 50வது வசனங்களிலே அல்லாஹூ தாலா சொல்லும்போது, லில்லாஹி முல்கு சமாவாதி வல் அர்த், வானங்கள் பூமியுடைய ஆட்சி அல்லாஹுக்கே சொந்தமானது. யஹ்லுகுமா யஷா, அவன் நாடியதை படைக்கிறான். யஹபு லிமன் யஷா இனாசா, அல்லாஹ் நாடியவர்களுக்கு பெண் குழந்தைகளை கொடுக்கிறான்.
வயஹபு லிமன் யஷாஉ துகூர், அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை கொடுக்கிறான். அவு யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா, இன்னும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆண் பெண் என்று கலந்து பிள்ளைகளை கொடுக்கிறான். வயஜஅலு மன் யஷாஉ அகீமா, இன்னும் அல்லாஹ் நாடியவர்களை அல்லாஹு தாலா குழந்தைகளற்றவர்களாக ஆக்கிவிடுகிறான். இன்னஹு அலீமுன் கதீர், நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாகவும் அவன் சக்தி பெற்றவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா குழந்தை பாக்கியம் என்பது அல்லாஹுடைய மிகச்சிறந்த ஒரு அருட்கொடை என்பதை அல்லாஹு தாலா எங்களுக்கு ஞாபகமூட்டுகிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹினால் எமக்கு வழங்கப்பட்ட குழந்தைகள் அல்லாஹுடைய ஒரு பாக்கியமாக அல்லாஹுடைய அருட்கொடையாக இருக்கின்ற அதே நேரத்தில் எமக்கு வழங்கப்பட்ட குழந்தைகள் அல்லாஹினால் வழங்கப்பட்ட அமானிதம் என்பதையும் பெற்றோர்கள் நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே இந்த அமானிதத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவதாக இருந்தால், அந்த அமானிதத்தை பேணி நடப்பதாக இருந்தால், எமக்கு வழங்கப்பட்ட அந்த குழந்தைகளை மார்க்க அடிப்படையில் அவர்களை வளர்த்தெடுப்பது பெற்றோர்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் மறுமை நாளிலே பெற்றோர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியாக இருக்கிறது. குல்லுக்கும் ராயின் ஃபமஸ்ஊலுன் அன் ரஇயதிஹி, நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், அவரவர்களுடைய பொறுப்பை பற்றி மறுமை நாளில் விசாரணை செய்யப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஃபல் அமீருல்லதி அலன்னாசி ராயின் வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு, மக்களை ஆட்சி செய்யக்கூடிய தலைவர் ஒரு பொறுப்புதாரி, அவர் அவருடைய பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவார். வர்ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி, அதே போன்று வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு தந்தை தனது வீட்டுக்கு அவர் பொறுப்புதாரியாக இருக்கிறார், அது பற்றி அவரிடத்திலே மறுமை நாளில் விசாரிக்கப்படும். வல் மர்அத்து ராயியத்துன் அலா பைத்தி பஅலிஹா வவலதிஹி, அதே போன்று ஒரு பெண் தாயாக இருக்கக்கூடியவள் அவளுடைய கணவனுடைய வீட்டுக்கும் அவளுடைய பிள்ளைகளுக்கும் பொறுப்புதாரியாக இருக்கிறாள். வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும், அந்த பெண்ணிடத்திலும் மறுமை நாளில் அவளுடைய பொறுப்பு பற்றி விசாரிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. எனவே பெற்றோர்கள் மிகப்பெரிய பொறுப்பை சுமந்தவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பை அவர்கள் எப்படி நிறைவேற்றினார்கள் என்பது பற்றி கியாமத்து விசாரணை செய்யப்படும் என்ற செய்தியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த விசாரணையின் போது நாம் அல்லாஹ்விடத்திலே நல்ல முறையில் பதில் சொல்ல வேண்டுமாக இருந்தால் நாம் எமது குழந்தைகளை, நாம் எமது பிள்ளைகளை சரியான மார்க்கத்தை கொடுத்து, சரியான ஈமானை கொடுத்து அவர்களை நல்ல சாலிகான குழந்தைகளாக உருவாக்குவது பெற்றோர்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று எமது முஸ்லிம் கிராமங்களிலே, எமது சமூகங்களிலே இருக்கக்கூடிய சிறார்களை எடுத்து பாருங்கள், வாலிபர்களை எடுத்து பாருங்கள். அதிகமான சிறார்களுடைய நிலை எப்படி இருக்கிறது, அதிகமான வாலிபர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று நாங்கள் பார்த்தால், எமது சிறார்களிலே, எமது வாலிபர்களிலே சிலர் போதைக்கு அடிமையாகி அந்த போதையை பழக்கப்படுத்தி கொண்டு அதிலேயே தமது காலங்களை செலவிடக்கூடியவர்களாக சில சிறார்கள், வாலிபர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில சிறார்களை, இன்னும் சில வாலிபர்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய லைஃப் எப்படி போகிறது? அவர்களுடைய லைஃபை எடுத்துக்கொண்டால் மொபைல் போனிலே அவர்களுடைய நேரம் கழிகிறது, மொபைல் போனிலே அவர்களுடைய வாழ்க்கை கழிந்து விடுகிறது. அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் மொபைல் கேம்ஸிலே, அதே போன்று சினிமா பார்ப்பதிலே, அதே போன்று இந்த மீடியாக்கள், இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவதில் தான் அதிகமான சிறுவர்களுடைய, வாலிபர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. தொழுகை இல்லாமல், அல் குர்ஆனை எடுத்து ஓதுவதற்கு நேரம் இல்லாமல் அதிகமான சிறார்களுடைய, வாலிபர்களுடைய நேரம் எதற்கு ஒதுக்கப்படுகின்றது? இந்த போனிலே வரக்கூடிய இந்த மொபைல் கேம்ஸ்களை விளையாடுவதற்கும் இந்த சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி அதிலே நேரங்களை கழிப்பதற்கும் தான் அதிகமான வாலிபர்கள், சிறார்கள் தங்களுடைய நேரங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில சிறார்களை எடுத்துக்கொண்டால், இன்னும் சில வாலிபர்களை எடுத்துக்கொண்டால், பெண்களுக்கு பின்னால் அலையக்கூடியவர்களாக அல்லாஹ் ஹராமாக்கி இந்த காதல் என்ற இந்த உறவை ஏற்படுத்தி கொண்டு அந்த பெண்களை அல்லாஹ்வை விட, அல்லாஹ்வின் தூதரை விட, பெற்றோர்களை விட அந்த பெண்களையே அதிகமாக நேசிக்கக்கூடிய, இப்படி ஹராமான உறவுகளை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய, அதிலேயே தமது வாழ்க்கையை கழிக்கக்கூடிய சிறார்களும் வாலிபர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சில வாலிபர்களை எடுத்துக்கொண்டால், இன்னும் சில சிறார்களை எடுத்துக்கொண்டால், அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய உடை, நடை, பாவனை எல்லாமே மார்க்கத்துக்கு முரணான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் எதிரிகள் எப்படியாவது முஸ்லிம் சிறார்களை வழிகெடுப்பதற்கு தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறார்களை வழிகெடுத்தால் எதிர்காலத்தில் இஸ்லாமிய ஒரு சமூகம் உருவாக முடியாது. அப்ப சிறார்களை வழிகெடுத்தால், சிறார்களை வாலிபர்களை வழிகெடுத்தால் அதனை நாம் நிலைநாட்டலாம் என்று இஸ்லாத்தின் எதிரிகள் முதலாவது யாருடைய விஷயத்தில் கை வைக்கிறார்கள்? முஸ்லிம் சிறார்கள், முஸ்லிம் வாலிபர்களை எப்படியாவது வழிகெடுத்து விட வேண்டும் என்பது.